வயலுன் யௌமைதில் லில் முகத்திபீன், அதாவது யார் பொய் பேசுகின்றார்களோ, முகத்திபீன்கள் பொய் பேசுகின்றார்களோ அவர்களுக்கு யௌமைதின் அந்த நாளை, நாளை மறுமை நாளையில் நாசமும், வயல் என்றால் நாசம், கேடு உண்டாகட்டும் என்று பொருள்படும். எனவே அப்படியான மனிதர்களுக்கு நாசமும் கேடும் உண்டாகட்டும் என்று அல்லாஹ் தஆலா சூரத்து முர்சலாத் 77வது அத்தியாயம் 15வது வசனம், அதுபோன்று தொடர்ந்து அடிக்கடி இவ்வாறான வார்த்தைகளை அல்லாஹ் தஆலா அந்த அத்தியாயத்தில் பயன்படுத்தி அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதை நாம் பார்க்கிறோம். எனவே பொய்களில் பெரிய பொய் என்பது அல்லாஹ்விற்கு இணை வைப்பதுதான் மிகப்பெரிய பொய்யாகும். ஒரு கடவுள் அவன் இருக்கிறான், அவன் தனித்துவமானவன், அவனை தாண்டி இன்னும் ஒரு கடவுள் இருக்கிறது, பல கடவுள் கொள்கைகள், இது போன்று அல்லாஹ்வை பொய்யாக்கி கடவுள்களை பல எண்ணிக்கை உடையவர்கள் என்று பொய்யான பிரச்சாரங்களை மேற்கொள்வது, அல்லாஹ்வுக்கு எதிரான இணை வைப்புகளை தூண்டும் விதமாக நடந்து கொள்வது, பேசுவது, இதுதான் பொய்களில் மிகப்பெரிய பொய் என்று அல்லாஹ் தஆலா சுட்டி காட்டுகிறான். அவ்வாறானவர்களுக்கு நரகம் என்கின்ற வயல் என்கின்ற நரகம் இருக்கின்றது, நாசம் உண்டாகட்டும் அவர்களுக்கு, கேடு உண்டாகட்டும் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ் தஆலா தனது திருமறையில் قال الله هذا يوم ينفع الصادقين صدقهم لهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا رضي الله عنهم ورضوا عنه ذلك الفوز العظيم. அல்லாஹ் தஆலா தொடர்ந்து வேற ஒரு வசனத்தை சொல்கின்ற பொழுது, உண்மையாளர்கள் பற்றி அல்லாஹ் சொல்கின்ற பொழுது, அதற்கு அல்லாஹ் உண்மை சொல்லும் சத்தியமானவர்களுக்கு, சத்தியவான்களுக்கு அல்லாஹ் தஆலா அவர்களுடைய உண்மை பலனளிக்கக்கூடியது, அது அந்த நாளில் அவர்களுக்கு அந்த பலனை அவர்கள் கண்டு கொள்வார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டிவிட்டு தொடர்ந்து நீரருவிகள், லஹும் ஜன்னாத்துன் தஜ்ரி மின் தஹ்திஹில் அன்ஹார், நீரருவிகள் ஓடிக்கொண்டிருக்கும் சொர்க்கம் அவர்களுக்கு உண்டு என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அதில் அவர்கள் என்றென்றும் தங்கி விடுவார்கள் என்று அல்லாஹ் தஆலா அந்த சூராவில் சொல்லி காட்டுவதை நாம் பார்க்கிறோம். 5வது அத்தியாயம் 119வது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான். எனவே அவர்கள் ஃபௌசுன் அஸீம், மகத்தான மிக பிரமாணமான வெற்றி அவர்களுக்கு தான் இருக்கின்றது. அப்ப உண்மை சொல்லக்கூடியவர்களுக்கு சொர்க்கம், சொர்க்கத்தில் அவர்கள் இருப்பார்கள், அதுதான் அவர்களுக்கான வெற்றி என்று அல்லாஹ் தஆலா சொல்வது எங்களுக்கு என்ன சொல்லித் தருகின்றது? அதுக்கு மாற்றமாக நான் நடந்து விடக்கூடாது. ஒருத்தன் உண்மையாக நடந்து கொள்வதன் மூலமாக, உண்மை உரைப்பதன் மூலமாக அது அவனை சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்க்கின்றது. இதை விட வேறு என்ன செய்தி நம்மளுக்கு தேவை?